Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம வந்து TNPSC பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC நடத்திய குரூப் 4 தேர்வின் முடிவுகள் குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடந்த ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற இந்த தேர்வில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் உள்ளிட்ட 6224 காலி பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வின் முடிவுகள் குறித்து ஏக்கத்துடன் காத்திருந்த தேர்வாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியாகும் என TNPSC அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் தங்களது எதிர்காலத்தை அரசு பணியில் அமைத்து கொள்ள ஆயத்தமாக இருக்கும் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. தெளிவான தகவல்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் குறித்து TNPSC இணையதளத்தை பார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.